அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்ப்பதற்கு ரொம்ப அமைதியானவர்களாக இருந்தாலும் கோபம்னு வந்துவிட்டால் அவங்கள ஜெயிக்கவே முடியாதீங்க. யோசிக்காமல் எல்லாத்தையும் சட்டுன்னு பேசிடுவாங்க, வார்த்தைகளையும் சட்டுன்னு விட்டுருவாங்க. எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் அதில் வெற்றிக்காக ரொம்ப பாடுபடக்கூடியவங்களும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க தான். ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னு குணம் கொண்டவங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க. இவங்கக்கிட்ட பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல இருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல இருக்கோம். நிச்சயமாக நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சந்திரன், சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் ராகு, ரணருண ரோகஸ்தானத்தில் புதன், கலஸ்திரஸ்தானத்தில் சுக்கிரன், சூரியன் குரு, லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்த 16 நாட்களும் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா மே 24ஆம் தேதி அன்று புதன் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். இதனால் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அடுத்த 16 நாட்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. மனோதைரியம் அதிகரிக்குங்க. எல்லா காரியங்களும் உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எல்லா இடங்களிலையும் ரொம்ப மரியாதையாகவும் கௌரவமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி எல்லா தரப்பினரிடமும் இருந்து உங்களுக்கு ஆதரவு முழுமையாக கிடைக்குங்க. இந்த 16 நாட்களை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நிறைய நன்மைகளும் கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி தீமைகளை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நடக்கிறது ரொம்பவும் நல்லது.
தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த 16 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. போட்டிகளுக்கு குறைவே இருக்காதுங்க. நிறைய போட்டிகள் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி தொழில் தொடர்பான தகராறுலாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் பிரச்சனையும் உங்களுக்கு நிறைய இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். ஆனால் இனி அந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த 16 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இருக்குது. இது நாள் வரையிலும் உத்தியோகத்தில் நிறைய பிரச்சனைகளும் உங்களுடைய மேலதிகாரிகிட்டையும் சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி நிர்வாக திறமை உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. திருமணமாகாத நீண்ட நாட்களாக திருமணம் தள்ளி போயிட்டு இருந்திருக்கோம். அவங்களாம் இப்போ இந்த டைமில் நீங்கள் திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலனெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு திருமண யோகம் கூடி வர்றதுக்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். அக்கம் பக்கத்திட்ட இருக்கிறவங்கிட்ட சின்ன சின்ன தகராறுலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருக்கும் நபர்களிடம் பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. வீண் வம்பு வாதங்களை கொஞ்சம் தவிருங்க. கசப்பான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்த வேண்டாம். ரொம்ப நெருங்கியும் பழக வேண்டாம். கொஞ்சம் இந்த வாரம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களில் எல்லா தரப்பினரிடமும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கலைத்துறையினருக்கு நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருப்பீங்க. உதவி செய்யவும் தயங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இந்த டைமில் உங்களுடைய காலகட்டம் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்குங்க. அதனாலேயே நிறைய பேர் உங்களுடைய பேச்சு திறமையை பார்த்து அசந்து போய் உங்ககிட்ட அதிகமாக பேசுவாங்க. அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த வீண் அலைச்சல் வேலை பளுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வுலாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய பேச்சு திறமையால் உங்களுடைய காரியங்களை நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நிறைய சாதகமான பதில் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி தொடர்பான பிரச்சனையெல்லாம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். எந்த பாடத்தை தேர்ந்தெடுக்கலாம், எது சம்மந்தமாக படிக்கலாம், நம்ம விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்கலையே அப்படின்லாம் சில பேர் அலைஞ்சு திரிஞ்சிட்ருப்பீங்க. ஆனால் நிச்சயமாக நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவுலாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக கடைப்பிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு விரும்பிய பாடப்பிரிவுலாம் கிடைக்குங்க. உங்களுடைய திறமை இப்போ வெளிப்படுங்க. பலரோட பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. சக மாணவர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க.
இது நாள் வரையிலும் உங்ககிட்ட பேசாமல் விரோதியாக பார்த்த உங்களுடைய நண்பர் கூட இனிமேல் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கோபப்படாமல் நிதானமாக யோசிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்து இருக்கிற 16 நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கிறது. ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் கேதுவால் உங்களுக்கு நிறைய வரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் உங்களுக்கு நற்பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் ஆனால் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டி இருக்கும். வியாபாரத்துலேயும் சரி, தொழிலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையும் நீங்கள் கடுமையாக முயற்சி செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. செவ்வாய் உங்களுடைய செயலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. செவ்வாய்ங்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன வம்பு வாதங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீண் வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அதனாலேயே நிறைய பிரச்சனைகள் அக்கம் பக்கத்தில் இருந்து நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் கேது பலன் பெற்றிருப்பதனால உங்களுடைய செயல் அனைத்துலேயுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில், தொழிலில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகி நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக அடுத்த 16 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அரசியல்வாதிகளின் செல்வாக்கும் படிப்படியாக உயருங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களை தேடி நல்ல ஒரு பதவி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். உங்களுடைய செயலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கிறது நல்லது. யாராவது ஒரு பிரச்சனையில் உங்களை மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 16 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய செயலில் இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உடல்நிலையில் இருந்த பாதிப்புகளும் படிப்படியாக விலகும். அதே மாதிரி உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இருந்த தேவையும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் எந்த ஒரு செயலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா புதன், வியாழக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. மனதில் இருக்கும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நீங்கள் எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க.
மனதில் இருந்த கஷ்டங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே நிறைவேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுக்கும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். நம்பிக்கையோடு முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.